ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டூடேஜ் சொல்ல ஜெயே வந்து திங்ஸ்லாம் எங்கே எடுத்துட்டு போறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க இங்கே தெருமுனையில ஒரு பெரிய குடோன் இருக்காங்க ஒரு ரூம் இருக்குது அதில் தான் போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சண்முகம் வந்து சொல்கிறாரு தேவையில்லாதது ஒழித்து கெட்ட வேண்டியதெல்லாம் அங்கே போட்டுடலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சுந்தர முகோ ஒரு மாதிரி ஆயிடுது பவானி வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட வம்பு பண்ணுறதுக்குன்னே இப்படி பண்ணுறீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க சக்தி சொல்கிறார் உன் ஹஸ்பண்ட் தான் வம்புக்குன்னு பண்ணுறாரு பொன்னியி அங்கே தங்கக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பொண்ணியை வந்து காட்டுறாங்க அஞ்சு ரூபாய் சாப்பாடு வாங்கி சாப்பிட்றாங்க ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகிறாங்க பக்கத்தில் இருக்கவங்க வந்து என்னம்மா காரமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க காரம்னால் இல்லைம்மா இங்கே ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பொன்னி வந்து மளிகை கடைக்கு வராங்க நான் ஃபர்ஸ்ட் இங்கே தானேண்ணா வேலை செஞ்சேன்னா இங்கே வேலை செய்கிறேன்னு சொல்லி கேட்குறாங்க ஆல்ரெடி ஆள் இருக்காங்களேம்மா சரிம்மா நீயும் வாண்ணா போன தடவனுக்கு முந்நூறுரூபா சம்பளம் கொடுத்து இப்போ என்னால் இரநூறுபா தான் கொடுக்க முடியும்னு சொல்கிறாங்க பொன்னி வந்து பரவாயில்லண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கடையில் வேலை செய்கிறாங்க பொன்னி வந்து ஓலை கம்பெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வராங்க இதெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் கேட்குறாங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பொண்ணையும் கொஷின் பண்ணுறாங்க எனக்குன்னு நான் மாடியில குடிசை கட்டிக்க யாருமே அங்க இருந்து என்ன போக சொல்ல மாட்டாங்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க மேல குடிசை கெட்டிட்டு இருக்காங்க அந்த பிளேஸ்க்கு வந்து சண்முகமும் சக்தியும் வராங்க சண்முகம் வந்து சொல்றாங்க பார்த்தா என்னமா நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க பொன்னி சொல்றாங்க பக்கத்துல தான் சொல்றீங்களா மாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க பழைய பொருளுக்கு இருக்கிற மாதிரி கூட எனக்கு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அந்த பிளேஸ்ல இருந்து சண்முகமும் சக்தியும் வந்துடுறாங்க தேங்க்யூ